செவ்வாய் லக்கணத்திலிருந்து ஒன்று, இரண்டு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் சிறப்பு என்று சொல்கிறார். ஐயா, செவ்வாய் இந்த இடங்களில் இருந்தால் என்னென்ன சிறப்பு வரும் என்று புலிப்பாணி சித்தரிடம் கேட்டபோது அவர் கீழே உள்ள கருத்துக்களை சொல்கிறார். முதல், அகம் பொருள் நிலமும் செம்பொன்னும் அப்பனே கிட்டுமடா. அவனுக்கு ஒன்று, ரெண்டு, ஆறு, பத்து, பதினொன்னுல செவ்வாய் இருந்து செவ்வாய் திசை நடைமுறைக்கு வந்து விட்டாலோ, செவ்வாயினுடைய புத்தி அவனுக்கு நடைமுறைக்கு வந்து விட்டாலோ, அகம், அகம்னா மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கும். பொருள் காசு, துட்டு, மால், மணி எல்லாமே கிடைக்கும். நிலமும் கிடைக்கும்டா. அவன் லேண்டு வாங்குறான், ஒருத்தன் வந்து நிலங்கள் வாங்குறான்னா வீடு கட்டுறதுக்கோ விவசாயத்துக்கோ இடம் வாங்குறான் அப்படின்னா அந்த செவ்வாய் மேலே சொன்ன இடத்தில் இருந்து திசை நடைமுறைக்கு வந்துட்டா அவனுக்கு நிலமும் செம்பொன்னும் அப்பனே கிடைக்குமடா. தொழிலும் உள்ளோன், அவன் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆள் இல்லைடா, அவன் ஒரு தொழில் உள்ளவன், அவன்கிட்ட தொழில் இருக்கு. அதுக்கடுத்து மூணாவது பாண்டு, சுகமும் உண்டு, சுகமும் உண்டு, சுயதேச பரதேச அரசர் நேசம். சுகமும் உண்டு அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஹெல்த் இஷ்யூ வராது, அவன் ஹெல்த்தா ஆரோக்கியமா இருப்பான். சுயதேச பரதேச அரசர் நேசம்டா, அவன் வந்து கவர்மெண்ட் வேலையில போய் உட்காரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. சுயதேசம்னா இந்தியாக்குள்ள, பரதேசம்னா வெளிநாடு, இதுக்கெல்லாம் போய் போய் பொருளாதாரத்தை சேர்த்து பெரிய ஆளா வருவான்டா அப்படின்றார். அடுத்து ஒரு கேள்வி கேட்டேன் புலிப்பாணி சித்தர்கிட்ட, ஐயா எனக்கு வந்து செவ்வாய் நீங்க சொன்ன இடத்துல உட்காரலையே, அப்ப எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அதுக்கும் பதில் சொல்றார். இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு ஒரு பட்டியலை போடுறார். அந்த இடம் எந்த இடம் அப்படின்னா மூணாம் இடம், ஆறா எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், ஒம்போதாம் இடம், ரெண்டாம் இடம். இந்த இடத்துலலாம் செவ்வாய் உட்காந்தா உனக்கு அப்படியே மாறி நடக்கும்டா அப்படிங்கிறார். அகம் பொருளும் நிலமும் நஷ்டமாகும். அகம்னா சந்தோஷம் கெட்டு போயிரும்டா. அந்த திசா புத்தி வந்துருச்சுன்னா சந்தோஷம் கெட்டு போயிடும். உன்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரம் அழிஞ்சு போயிடும். உன்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை நீ வித்து நஷ்டமடைவாடா அப்படின்றார். அதுக்கடுத்து குடும்பம் சிதறி போகும்.
ஃபேமிலியில் பொண்டாட்டி பிள்ளை சண்டை வந்து குடும்பத்தை விட்டுட்டு நம்ம போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குடா. குடும்பம் சிதறி போகும். குருவுக்கு தோஷம் உண்டு உண்டாம். குருவுக்குனா நம்முடைய குருநாதருக்கு கூட, நமக்கு குரு என்றால் இந்த இடத்துல குழந்தைகள், குருனா குழந்தைகள், குழந்தைகளுக்கும் தோஷம் உண்டு. குருவுடைய காரகத்துவம்லாம் பாதிக்கும்டான்றார். குருவுக்கு காத காரகத்துவம் என்னது? குழந்தை, கல்வி, கருவுறுதல் எல்லாமே குழந்தை, அது பூரா பாதிக்கும்டா அப்படிங்கிறாரு. பார்ப்போம் அடுத்து குருவுடைய இதை பார்ப்போம். ஓகேவா? நன்றி.